மறைஞான வணக்கம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் பல ஆயிரம் ஆசிரமங்கள்ல துறவிகள் கிடையாது, அது சும்மா தான் இருக்கு. சில நிர்வாகிகள் மட்டும் மெயின்டைன் பண்றாங்க, சிலது வந்து பூட்டி போட்டு கிடக்கு. சில நிர்வாகிகள் என்ன செய்றாங்க, நம்ம மட்டுமே அனுபவிக்கணும்னு நினைச்சு என்ன அடுத்த சாதுக்களை வர விடாம பார்த்துக்கிறாங்க. இன்னும் சில நல்ல மனமுள்ள நிர்வாகி என்ன செய்றாங்க, ஒரு நல்ல சாது வந்து உட்கார வச்சிடலாமேன்ட்டு ஒவ்வொரு சாதுக்கு வாய்ப்பு கொடுத்து பார்க்குறாங்க. ஆனால் சாதுக்கள் தரமானவராக இல்லாதனால அவங்க வெறுத்து போய் உட்காந்துருக்காங்க. அதனால உங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், உங்கள்கிட்ட ஏதாவது ஆசிரமங்கள், உங்க தொடர்புல உள்ள ஆசிரமங்களுக்கு சாதுக்கள் இல்லாமல் இருந்தால் நாங்கள் சாதுக்களை போட்டு அப்பாயின்மெண்ட் பண்ணி நிர்வாகம் பண்றோம். அந்த ஆசிரமத்தை சிறப்பாக இயக்குவோம். அந்த குரு எப்படி இருந்து நடத்தினாரோ அதே மாதிரி சிறப்பாக நம்ம நடத்துவோம். அப்படி ஏதாவது ஆசிரமங்கள் உங்க கட்டுப்பாட்டிலேயோ இல்லை உங்க தெரிந்தவர்கள் கட்டுப்பாட்டிலேயோ இருந்து செயல் நடைமுறைப்படுத்த சாதுக்கள் இல்லை என்றால் எங்களை ரிஷி மகா சபாவை தொடர்பு கொள்ளுங்க. நம்பருக்கு மேலே இருக்கு, இந்த நம்பரை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொள்றதுக்கு முன்னாடி எப்பயுமே எங்களை பொறுத்த வரைக்கும் ஏன்னா உதவி செய்கிறவங்களோட உபத்திரம் செய்கிறது அதிகம். நாங்கள் மக்களுக்கு நன்மை செய்யறதுனால எங்களுக்கு உபத்திரம் செய்கிற கூட்டம் பெரிய கூட்டமாக இருக்கு, எல்லா துறையிலையுமே சொல்றேன் நான். அதனால வந்து வர்றவர் வந்து உண்மையான ஆர்வத்தோட வர்றாரா இல்லைன்னா தவறான நோக்கத்தோட வர்றவரா செக் பண்றதுக்காட்டி வரும்போதே நாங்கள் சில விஷயங்கள் கேட்டுறோம். அதனால உங்க ஆதார் கார்டை அனுப்பிட்டு பேசுங்க. நீங்கள் ஃபோன் பண்ணோடனே அவங்கள பற்றி கன்ஃபர்மேஷனுங்க உங்கள் ஆதார் கார்டை அனுப்பிட்டு பேசுங்க. நீங்கள் வேற ஒன்றும் கண்டிஷன் போடலை. மக்களுக்கு நன்மை செய்யும் போது தனிமரம் தோப்பாகாது. மக்களும் முட்டாளாயிட்டான், திருடன் ஆயிட்டான், துரோகி ஆயிட்டான், அதெல்லாம் தனிமனித மாற்றம் மூலமாக சாத்தியமாக்கணும்னா ஆசிரமங்கள் எல்லாம் நம்ம கட்டுப்பாட்டில், ரிஷி மகா சபை கட்டுப்பாட்டில் இயங்கினா மட்டும்தான் தனிமனித மாற்றத்தின் மூலமாக சமூக மாற்றத்தை ஏற்படுத்தி, சமூக மாற்றத்தின் மூலமாக அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தி இந்த நாடை சுபிட்சமாக வைக்க முடியும். நீங்கள் ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா வெறும் 10 வருஷத்துல சாத்தியமாக்கலாம். ரொம்ப நாள் ஆகாது, வெறும் 10 வருஷம் தான். 10 வருஷம் மட்டும் இப்படி ஓடிடும், பெரிய விஷயம் ஒன்றும் கிடையாது. அதனால உங்கள் நெட்வொர்க்லேயோ உங்கள் தெரிஞ்சவங்க கட்டுப்பாட்டிலேயோ உள்ள ஆசிரமம் எது இருந்தாலும் ஓப்பனாக வெளிப்படையாக எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நிச்சயமாக அந்த ஆசிரமத்தை சிறப்பாக நடத்தி கொடுப்போம். பேரன்பு வந்தனம்.